இந்த தொடரோட ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஆண்டாள் அக்கான்னு ஒருத்தங்க பேரை சொன்னதை கேட்டுட்டு சிவகாசி நண்பர்கள் அது எப்படி பேரை சொல்லலாம்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஆண்டாளுங்கிறது அவங்க உண்மையான பேர் இல்லை, நிஜ பேர் வேற, பேரை மாற்றித்தான் பேசினேன்னு சொன்னதும் சமாதானமாயிட்டாங்க. இப்போ ஆண்டாள் அக்கா உசுரோட இல்லை, அவங்க இறந்து எத்தனையோ வருஷமாச்சு. எனக்கு தெரிஞ்சு சொந்தம்னு இப்போ அவங்களுக்கு யாரும் இல்லை. ஏன்னா வாழும்போது அவங்க கல்யாணமே பண்ணிக்கலை. ரெண்டு மூணு அசிஸ்டன்ட் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கும் குடும்பம் பிள்ளை குட்டின்னு யாரும் இல்லை. யார் யாருக்காக வாழ்ந்த அவங்க எல்லாரோட சகாப்தமும் முடிஞ்சு போச்சு. நாங்கள் மூணு பேரும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, மூணு பேருமே பிஞ்சில் பழுத்தவங்க. அதுக்காக ஒரே ஐடியா கெட்டவங்கன்னு சொல்லிட முடியாது. எங்கள் மூணு பேரில் ஒருத்தன் இப்போ உசுரோட இல்லை. நல்லதோ கெட்டதோ எதுனாலும் அதை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமோ ஆர்வம், அப்படி ஒரு ஆர்வம். அது என்ன இது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் ஏரியாவில் டெய்லர் ஒருத்தர் இருந்தார். அவரும் அந்த மாதிரி பேசணுங்கிற மூடு இருந்தால் தான் பேசுவார். இல்லைனா போங்கடா உங்களுக்கு வேறு பேச்சே இல்லையான்னு திட்டி அனுப்பிடுவார். அந்த டெய்லர் தான் ஆண்டாள் அக்காங்கிற கேரக்டரை பற்றி முத முதல்ல எங்ககிட்ட சொன்னார். அப்போ நாங்கள் ஆறாம் கிளாஸ் படித்தோம். டெய்லர் சொன்னார், வடக்கிறத வீதி முருகன் கோயிலுக்கு எதிர் சைடில் இப்போ மகாராஜா ஜவுளி கடை இருக்குல்ல, அதுக்கு எதிர்த்தாப்புல அட்ரஸ் சொன்னார். இப்போவும் அந்த சந்தை இருக்குது, ஆனால் முன்ன மாதிரி இல்லை. அப்போ அது மூத்திர சந்தாக இருந்துச்சு. மூக்கை பிடிச்சிட்டு தான் அந்த சந்தை கடந்து போக முடியும். ஆண்டாள் அக்கா என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் என்ன நடக்கும்னு டெய்லரை கேட்டதுக்கு போங்கடா நீங்களே போய் பார்த்துக்கங்கன்னு பொறுப்பு இல்லாமல் பேசிட்டாரு. இதில் சின்ன பசங்க கூட சகமாக வச்சது தப்பாக போச்சுன்னு அப்பப்போ எரிச்சல் படுவார். நல்ல பேச்சு பேசினா தான் தைக்கிறதுக்கு நாலு துணி வரும், உங்களை மாதிரி பசங்க கூட சேர்ந்தா நான் கடையை மூடிட்டு போயிட வேண்டியதான்னு சலிச்சுக்குவார். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மூணு பேரும் ரொம்ப துணிச்சலோட ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு ஸ்கூல் யூனிஃபார்மில் பை நிறைய நோட்டு புஸ்தகத்தோட அந்த சந்துக்குள்ளே மெல்ல நடந்தோம். ஆண்டாளக்கா வீட்டு கதவு கொஞ்சமாக திறந்துருந்துச்சு. கைலி கட்டின ஆளுங்க உள்ளே வர்றதும் போகிறதுமா இருந்தாங்க. எங்களை கிராஸ் பண்ணிட்டு போனவே ஊதி தள்ளின பீடி போக மூக்குக்குள்ளே போய் எனக்கு துரத்தல் வந்துருச்சு. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அதட்டா ஒரு சவுண்டு வந்துச்சு, யாரா நீங்கள், எதுக்குடா வர்றீங்க? அது முரட்டுத்தனமான பெண் குரல். என் ஃப்ரெண்டு சொன்னான், டேய் அது ஆண்டாளக்கா வாய்ஸா தாண்டா இருக்கும்னு. உடம்பெல்லாம் வேர்த்திருச்சு. அப்படியே பேக் அடித்து மெயின் ரோட்டுக்கு ஓடி வந்துட்டோம். இன்னைக்கு இது போதும், அடுத்த வாட்டி வச்சுக்கோம்னு ஏதோ சாதித்த மாதிரி அந்த த்ரில்லோட ஸ்கூலுக்கு போனோம். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னா,
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.